The history Payanam நேயர்கள் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல இறைவனின் அமைதியும் சமாதானமும் உண்டாவதாக. துருக்கி ஆட்டோமன் சாம்ராஜ்யம் நிறைவடைந்து தற்பொழுதைய சூழ்நிலையில் நூறு வருடங்கள் முடிந்திருக்கிறது. இந்த சூழ்நிலையில் இந்த சாம்ராஜ்யம் ஏன் முடிவுக்கு வந்தது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை நாம் தெரிந்து கொள்ளணும். ஏன் அப்படின்னு சொன்னாக்க, இந்த சாம்ராஜ்யம் முடிய வேண்டிய தேவை அன்றைய காலகட்டத்தில் இருந்தது. அந்த சாம்ராஜ்யம் வந்து ஒரு புனித பட்டத்தை பூண்டிருந்த ஒரு சாம்ராஜ்யம் அப்படின்னு சொல்லுவாங்க. முஸ்லிம்களுடைய அந்த புனிதத்துவமான ஒரு விஷயத்தை ஆன்மீக அரசியல் ரீதியாக பூண்டிருந்த ஒரு சாம்ராஜ்யத்துடைய தலைமை தான் அந்த துருக்கி அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவே அந்த துருக்கிக்கு ஒரு கட்டத்துக்கு மேலே வீழ்த்துவதற்கு ஒரு ஒரு தோதான ஒரு விஷயமா மாறிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னு சொன்னாக்கா, இந்த புனிதத்துவத்தை வைத்தே அந்த துருக்கி தன்னை இறுக்கமாக்கி கொண்டதுனால எல்லா இடங்கள்லையும் பரவிய அந்த தேசிய உணர்வு துருக்கியையும் விட்டு வைக்கல. துருக்கியை வைத்தே, துருக்கியின மக்களை வைத்தே அந்த துருக்கி வீழ்த்தப்பட்டது அப்படிங்கிறது தான் வரலாறு. இந்த வரலாறை பற்றின புரிதல் தற்பொழுதைய சூழ்நிலைக்கு மிக நிச்சயமாக நமக்கு தேவையானதாக இருக்கிறது. அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகலாம்.
Türk milletiyle ve karşılıklı olduğuna emin bulunduğum muhabbet ve samimiyet.
ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒன்று முஸ்தபா பிறக்கிறாரு. முஸ்தபா பிறக்கும் பொழுது அவர் ஒரு மிகப்பெரிய கல்வியாளராக வளரணும் அப்படிங்கிறது தான் பெற்றவங்களுடைய ஆசை. ஆனால் தந்தை தவறி விடுகிறார். இருந்தாலும் தாய் படிக்க வைக்க தயாராக இருக்கிறாங்க. ஆனால் முஸ்தபா ரொம்பவும் கரடு முரடான ஆள். அந்த முஸ்தபா கரடு முரடான ஆளாக இருந்தாலும் படிப்பில் வந்து ஓரளவுக்கு வந்து ஒரு ஒரு ஆர்வம் இருந்தது. அதே சமயம் கணக்கு பாடத்தில் வந்து புலி அப்படின்னு தான் சொல்லணும். அந்த கணக்கு பாடத்தை அந்த அளவுக்கு வந்து உள்வாங்கி அதை திறமையாக வெளிப்படுத்தக்கூடிய அந்த ஒரு விஷயம் வந்து முஸ்தபா கிட்ட இருந்ததுனால முஸ்தபாவை பார்த்து வியந்த ஆசிரியர்கள் கமால் அப்படின்னு வந்து அவனை சொன்னாங்க. கமால் அப்படின்னாக்க ரொம்பவும் சிறப்பானவன் அப்படின்னு அர்த்தம், சிறந்தவன் அப்படின்னு அர்த்தம். முஸ்தபா கமால் ஆனது இப்படித்தான். முஸ்தபா கமால் பள்ளி படிப்பை முடித்துவிட்டு கல்லூரியில் சேருகிறார். கல்லூரியில் சேரும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னு சொன்னாக்க, அன்றைய காலகட்டத்தில் துருக்கி சாம்ராஜ்யம் முழுவதும் இருக்கக்கூடிய கல்லூரிகளில் ரகசியமான புரட்சி இயக்கங்கள் சர்வசாதாரணமாக இயங்கி வந்தது. காரணம் என்ன அப்படின்னு சொன்னாக்க, இந்த துருக்கியை எப்படியாவது வீழ்த்தணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு மிகப்பெரிய சதி வேலையை வந்துட்டு ஐரோப்பியர்கள் செய்து கொண்டிருந்தாங்க. அதற்கான தேவை வந்து அவங்களுக்கு இருந்தது. ஏன் அதற்கான தேவை இருந்தது அப்படின்னு சொன்னாக்க, ஐரோப்பியர்கள் மிகப்பெரிய ஒரு தொழில்நுட்பத்தை கொண்டு வந்து அந்த இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தொழில் புரட்சி மூலியமாக ஏராளமான பொருட்களை உருவாக்குறாங்க. ஆனால் அதை விற்கிறதுக்கான இடம் உலகத்திலே பல இடங்கள்ல அவங்க விற்றுக்கிட்டு இருந்தாலும் ஒரு மிகப்பெரிய இடத்துல அவங்களால விற்க முடியலை. அதுதான் மிடில் ஈஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மத்திய கிழக்கு. இது போக இந்த வட ஆப்பிரிக்க பகுதி, இது போக ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய கிழக்கு பகுதி. இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பொதுவாக இந்த ஐரோப்பியர்கள் தங்களுடைய பொருட்களை விற்கக்கூடிய சூழலை உருவாக மாட்டேங்குது. ஏன் அப்படின்னு சொன்னாக்கா, இந்த ஆட்டோமன் சாம்ராஜ்யம் மிகப்பெரிய வலிமையாக நின்று கொண்டிருக்கிறதுனால இவர்களுடைய பொருட்கள் உள்ள வருவது மிகப்பெரிய தடையாக இருந்துகிட்டு இருக்கு. இந்த சூழ்நிலையில எப்படியாவது இந்த சாம்ராஜ்யத்தை வீழ்த்த வேண்டிய தேவை ஐரோப்பியர்களுக்கு இருக்கு. இது போக இந்த ஓட்டமன் சாம்ராஜ்யத்துடைய ஒரு ஒரு சிறப்பம்சம் என்னவா இருந்ததுன்னு சொன்னாக்கா, இவங்க வலிமையோடு இருந்த அந்த காலமெல்லாம் ஒரு சர்வாதிகாரம் வந்து எழவே இல்லை. எந்த இடத்துலையும் எந்த நாட்டிலையும் ஒரு சர்வாதிகாரி வலிமையா தன்னை கால் ஊன்றி கொள்ளவே முடியல. காரணம் என்னன்னா, அந்த ஓட்டமன் சாம்ராஜ்யம் எல்லாத்துக்கும் தடைக்கல்லாவே இருக்கு. எப்போ இந்த சாம்ராஜ்யம் வீழ்த்தப்பட்டதோ அதற்கு பிறகு உலகம் முழுவதும் பல நாடுகளில் சர்வாதிகாரம் பரவுனது சர்வசாதாரணமாக மாறிவிட்ட ஒரு சூழ்நிலை. அப்போ அப்படிப்பட்ட சூழ்நிலையில ஐரோப்பியர்கள் மிக நிச்சயமாக ஒரு முடிவு எடுத்திருந்தாங்க, எப்படியாவது இந்த சாம்ராஜ்யத்தை நாம் வீழ்த்த வேண்டும் அப்படிங்கிற அந்த ஒரு முடிவுக்கு வந்து அவங்க வர்றாங்க. அப்போ இந்த சூழ்நிலையில் தான் பலவிதமான மிஷினரிகளை அவங்க உருவாக்குறாங்க. பல இடங்கள்ல அவங்க அந்த மிஷினரிகள் மூலியமாக நடத்தக்கூடிய பள்ளிக்கூடங்களில் ரகசியமான இயக்கங்கள் கொண்டு வர்றாங்க. இது போக ரகசியமான இயக்கங்களை கல்லூரிகள்லையும் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இந்த முஸ்தபா கமால் கல்லூரியில் போய் சேரும் பொழுது இந்த புரட்சிகர மாணவர் அணியில் சேர்றாரு. அப்போ அரசாங்கத்துக்கு எதிரான சிந்தனை அவரிடத்தில் ஊட்டப்படுகிறது. அப்போ தொடர்ந்து அவர் என்ன பண்றாரு அப்படின்னு சொன்னாக்க, அரசாங்கத்துக்கு எதிரான போராட்டங்கள்ல அவர் ஈடுபடுறாரு. நோட்டீஸ்கள் கொடுக்கக்கூடிய வேலைகள்லாம் அவர் பார்க்கும் பொழுது இது வந்து கண்காணிப்புக்கு உட்படுத்தப்படுகிறது. அப்போ எல்லா கல்லூரிகளும் அந்த துருக்கி உஸ்மானிய சாம்ராஜ்யத்தினால கண்காணிப்புக்கு உட்பட்டு இருக்கும் பொழுது இவரும் கண்காணிப்புக்கு உள்ளாகிறார். ஒரு கட்டத்தில் வந்து சிறையில் அடைக்கிறாங்க. ஆனால் இவர் ஒரு நல்ல மாணவர், ஏற நல்ல கணக்கு போடக்கூடிய திறமையெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்க்கும் பொழுது இவருடைய எதிர்காலம் வீணாக கூடாது அப்படிங்கிறதுக்காக இவர் உடனடியாகவே விடுதலை செய்யப்படுகிறார். ஆனால் எதிர்காலத்தில் இந்த துருக்கி சாம்ராஜ்யத்தை முடிவுக்கு கொண்டு வரப்போகிற புரட்சியாளனே இவர்தான் அப்படின்னு அன்னைக்கு இருந்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அந்த நேரத்தில். அப்போ இப்படிப்பட்ட சூழ்நிலையில துருக்கி உஸ்மானிய சாம்ராஜ்யத்தில் இவர் என்ன பண்றாருன்னா இராணுவ அதிகாரியாக உள்ள போய் சேர்றாரு. அப்போ இராணுவ அதிகாரியாக உள்ள போய் சேரும் பொழுது அவருடைய அந்த நோக்கமெல்லாம் எப்படிப்பட்டதா இருந்தது அப்படின்னு சொன்னாக்கா, நாங்கள் நாம் வந்து மிக நிச்சயமா இந்த துருக்கி கிலாஃபத்தை வீழ்த்த வேண்டும், இந்த கேலிஃபேட் இருக்கக்கூடாது அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் வந்து அவருக்குள்ள இருந்துகிட்டே இருந்தது. இவருக்கு மட்டும்தான் இருந்ததா அப்படின்னு சொன்னாக்கா இல்லை, மிஷினரி கல்லூரிகளில் படித்த எல்லா மாணவர்களுக்கும் இருந்துகிட்டே இருந்தது. இவங்கெல்லாம் அரசாங்கத்தில் திட்டமிடப்பட்டு பல பதவிகளில் உட்கார வைக்கப்பட்டு இவங்க கோட்வேர்டு மூலியமாகவே பேசக்கூடிய ஒரு நிலைக்கு வந்திருந்தாங்க. குறிப்பாக இராணுவத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் எல்லாமே மிஷினரியிலிருந்து வந்தவங்க அப்படிங்கிறதுனால அவங்க வந்து எந்நேரமும் பொய்ய புரட்சிக்கு தயார் நிலையில் இருந்தாங்க அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தையும் வந்து நம்ம வரலாறுல பார்க்க முடிகிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில முஸ்தபா கமால் தனக்கான சூழ்நிலையை அவர் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். நேரம் வரும் பொழுது அவர் அந்த துருக்கி கலிஃபாவுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க தயாராக இருந்து கொண்டிருக்கிறார். அப்போ கலிஃபா அப்படின்னா யார் அப்படின்னு சொன்னாக்கா, ஒட்டுமொத்த அந்த முஸ்லீம் சமுதாயத்துக்குமான ஒரு தலைமையாக அவர் கருதப்படுகிறார். அவர் வந்துட்டு ஒரு புனித பட்டம் பூண்டவராக இருக்கிறார். அதாவது ஒரே நேரத்தில் ஆன்மீகம் அரசியல் ரெண்டுத்துக்குமான தலைமையாகவும் இந்த கலிஃபா அப்படிங்கிறவர் இருந்துகிட்டு இருக்கிறாரு. வலிமையான பல கலீஃபாக்கள் அந்த துருக்கி சாம்ராஜ்யத்தில் இருந்துகிட்டு இருந்தாங்க. அதாவது மன்னர்கள் தான் அப்படின்னு நம்ம சொன்னாலும் கூட அது கலீஃபா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு மரபு வந்து இருந்துகிட்டே இருந்தது. அமீருல் மூமினின் அப்படின்னு சொல்லக்கூடிய மரபும் அந்த கலீஃபாக்கள் கிட்ட இருந்துகிட்டு இருந்தது. அதாவது நம்பிக்கையாளர்களின் தலைவர்கள் அப்படின்னு. அப்ப இந்த துருக்கியுடைய ஆட்சி வந்து இஸ்லாமிய ஆட்சி அப்படிங்கிற ஒரு பேர்ல இயங்கி கொண்டிருந்தது. உண்மையிலேயே இது இஸ்லாமிய ஆட்சியாக தான் இயங்குச்சா அப்படின்னு சொன்னாக்க நம்ம மிக நிச்சயமாக இது இஸ்லாமிய ஆட்சி அல்ல, முஸ்லீம்களுக்கான ஒரு தலைமை ஆட்சியாக வேணுமானால் இதை கருதி கொள்ளலாம். ஆனால் இது எப்படி உருவாச்சு அப்படின்னு பார்க்கும் பொழுது நேராக நம்ம கிபி ஏழாம் நூற்றாண்டுக்கு பயணம் செய்ய வேண்டியிருக்கிறது. இறை தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் உருவாக்கப்பட்ட அந்த இஸ்லாமிய நிர்வாகமானது அவருடைய மறைவுக்கு பிறகு அவர்களுடைய தோழர்களால் நிர்வாகம் செய்யப்பட்டு வந்தது. அதற்கு ஒரு தலைமையாக இருக்கக்கூடியவர் தான் கலீஃபா அப்படின்னு சொல்லக்கூடியவர், அதாவது பிரதிநிதி அப்படின்னு. அது இறை தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிரதிநிதியாக அவர்கள் ஆண்டு கொண்டிருந்தார்கள். முதல் நான்கு கலீஃபாக்களுக்கு பிறகு இந்த கிலாஃபத்துடைய அந்த வீழ்ச்சி வந்து ஆரம்பமாகிறது. இஸ்லாமிய நிர்வாகம் படிப்படியாக வீழ்ச்சியை சந்திக்கிறது. அது மன்னர் ஆட்சியாக மாறுகிறது, ஒரு குடும்ப ஆட்சியாக மாறுகிறது. தவிர அது ஒரு இனக்குழுக்கள் கிட்டேயே போய் சேருது. எந்த இனக்குழுக்களை எதிர்த்து இறைத்தூதர் அவர்கள் களம் கண்டார்களோ அந்த இனக்குழுக்கள் கிட்டேயே இந்த ஆட்சி போய் சேர்ந்து உமையா அப்படிங்கிற அந்த இனக்குழுக்களுடைய ஆட்சியாக அது உருவெடுக்கிறது. இந்த உமையா அரசு சிரியாவை சேர்ந்த டமஸ்கஸை வைத்து ஆண்டு கொண்டிருந்தது. அதற்கு பிறகு இவர்களுடைய சரிவு தொடங்குகிறது. இவர்களுடைய வீழ்ச்சியை தொடர்ந்து பாக்தாதை மையமாக கொண்ட அப்பாசியர்களுடைய ஆட்சி ஆரம்பமாகிறது. பாக்தாதை மையமாக கொண்ட இவர்களுடைய ஆட்சி தான் இஸ்லாமிய பொற்காலம் அப்படின்னு சொல்லுவாங்க, கோல்டன் ஏஜ் ஆஃப் இஸ்லாம். இவர்களுடைய வீழ்ச்சிக்கு பிறகுதான் துருக்கி தலைமையாக கொண்டு உஸ்மானியர்கள் ஆள தொடங்கியிருந்தார்கள். இந்த இஸ்லா இந்த நிர்வாகத்தை தொடங்கி வைத்தவர் உஸ்மான் என்பவர். எனவே துருக்கி உஸ்மானிய அரசு என்று இதை கூறுவார்கள். ஆங்கிலத்தில் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா துருக்கி ஆட்டோமன் எம்பரர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது உஸ்மான அவங்க ஆட்டோமன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது அப்படியே பழகிருச்சு. அப்போ இந்த நிர்வாகம் எப்படி இருந்தது அப்படின்னு சொன்னாக்க, முதல்ல இறைத்தூதர் அவர்களால் எப்படி உருவாக்கப்பட்டதோ அப்படி இருந்து ஆரம்பித்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த இஸ்லாமிய நிர்வாகம் அப்படியே சரிந்து கொண்டே வந்து துருக்கியர்களுடைய கைக்கு வரும்பொழுது பெரும்பாலும் அது வந்து சரிந்து விட்டது. அதுலேயும் குறிப்பாக பத்தொன்பதாவது நூற்றாண்டில் வந்து எப்படி இருந்தது அப்படின்னு சொன்னாக்கா, துருக்கி சாம்ராஜ்யம்ங்கிறது பேருக்கு மட்டும்தான் இருந்தது தவிர இஸ்லாம் உள்ள இருந்ததா அப்படின்னு சொன்னாக்கா, அந்த நிர்வாகத்தில் இருந்ததா அப்படின்னு சொன்னாக்கா நூறு சதவீதம் அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. அது முழுக்க முழுக்க பேருக்கான ஒரு புனித ஆட்சியாக மட்டும்தான் இருந்தது அப்படிங்கிற சூழல். அதாவது கழுதை தேய்ந்து கட்டெரும்பாக மாறியது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது இந்த துருக்கி சாம்ராஜ்யத்துக்கு பொருத்தமாக இருக்கும். அப்படித்தான் அந்த நிர்வாகம் அன்றைய சூழ்நிலையில் மாறி இருந்தது. அப்போ இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் இந்த துருக்கி சாம்ராஜ்யத்துக்குள்ள இஸ்லாம் வலுவிழந்து முஸ்லிம்கள் ஒற்றுமை இழந்து போன ஒரு சூழ்நிலையும் உருவாகிடுச்சு. ஏன்னா அந்த வீழ்ச்சி அந்த அளவுக்கு இருந்தது. தேசிய இனங்கள் பல இடங்கள்ல குரல் கொடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. முஸ்லிம்களுக்குள்ளேயே ஒத்துமை இல்லாத ஒரு சூழல்லாம் உருவாகி இருந்த அந்த ஒரு நேரம் அரபிகள் தங்களுக்கான ஆட்சியை நிர்வாகம் செய்ய ஆசைப்பட்டார்கள், துருக்கியர்கள் தங்களுக்கான நிர்வாகத்தை ஆட்சி செய்ய ஆசைப்பட்டார்கள். ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய நாடுகள் தனித்தனியாக பிரிந்து ஆட்சி செய்யக்கூடிய ஒரு ஒரு சூழல்லாம் உருவாகும் பொழுது இந்த சூழ்நிலையைத்தான் ஐரோப்பியர்கள் பயன்படுத்தி கொண்டார்கள். ஆனால் இந்த சூழ்நிலையை உருவாக்குனதும் அவர்கள் தான். மிகச்சரியாக அந்த மிஷினரிகளை வச்சு அவங்க செஞ்சுருந்தாங்க. அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தாக்கத்தை ஏற்படுத்தி ஒரு கட்டத்துக்கு மேல், அதாவது இந்த பத்தொன்பதாவது நூற்றாண்டில் கொழுந்து விட்டு எரியவே ஆரம்பிச்சிருச்சு. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை அங்கே வந்து உருவாகி இருந்தது. அப்போ எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்படிப்பட்ட மிஷினரியில் படிச்சுட்டு வந்தவர் தான் முஸ்தபா கமால் அப்படிங்கிறவர். அப்போ அவர் என்ன பண்ணுறார் அப்படின்னு சொன்னாக்க, இராணுவ அதிகாரியாக இணைந்து கொண்டு தங்களுடைய நண்பர்களோடு இணைந்து பலவிதமான காரியங்களில் ஈடுபட்டு கொண்டிருந்தார். எல்லாமே அரசுக்கு எதிரான ஒரு ஒரு காரியங்கள். அப்போ அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இவருடைய சிந்தனை எப்படி இருந்தது அப்படின்னு சொன்னாக்கா, ஒரு குடியரசை நிறுவனம் அப்படிங்கிற அந்த ஒரு சிந்தனை வந்து அவருக்குள்ள இருந்தது. இந்த கிலாஃபத் அப்படிங்கிற இந்த மன்னர் ஆட்சியை தூக்கி எறிய வேண்டும் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் வந்து அவருக்குள்ள அந்த வலுவாகவே பதிச்சிருந்தாங்க. பொதுவாக துருக்கி அப்படின்னு சொன்னாலே இன்னைக்கு இருக்கிற தலைமுறைக்கு வந்து என்ன ஞாபகம் வரும் அப்படின்னு சொன்னாக்க, இன்னைக்கு வந்து உலக வரைபடத்தில் ஒரு குட்டியாக ஒரு வால் மாதிரி இருக்கிற ஒரு தேசம், கிட்டத்தட்ட ஒரு ஏழு லட்சத்தி சொச்சம் கிலோமீட்டர் கொண்ட ஒரு தேசம் தான் ஞாபகத்துக்கு வரும். ஆனால் இந்த துருக்கி ஆட்டோமன் சாம்ராஜ்யத்துடைய அன்றைய பரப்பளவு அதிகாரம் எந்த அளவுக்கு செல்லுபடியாச்சு அப்படின்னு சொன்னாக்க, மத்திய கிழக்கு முழுவதும், வட ஆப்பிரிக்கா முழுவதும், ஐரோப்பாவுடைய கிழக்கு பகுதி, பால்கன் நாடுகள் எல்லாமே இதனுடைய கட்டுப்பாட்டில் இருந்த பகுதி. அப்போ இவங்களுடைய ஆட்சி பகுதி அப்படிங்கிறது பறந்து விரிஞ்சது. கிட்டத்தட்ட ஒன்று புள்ளி எட்டு மில்லியன் சதுர கிலோமீட்டர் அளவுக்கு இவர்களுடைய அந்த ஆட்சி அதிகாரம் பரவி இருந்த அந்த ஒரு சூழல். அப்போ இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இதை தகர்க்க வேண்டும் என்று கருதிய ஐரோப்பியர்கள் மிஷினரிகளை வைத்து காய்களை நகர்த்தி கொண்டிருந்தார்கள். அது கொஞ்சம் கொஞ்சமாக பலன் கொடுக்க ஆரம்பித்தது. அப்படி அந்த மிஷினரியில வச்சு மூளை சலவை செய்யப்பட்டவர் தான் இந்த முஸ்தபா கமால் அப்படிங்கிறவர். இவர் இராணுவ அதிகாரியாக பொறுப்பேற்றதுக்கு அப்புறம் இவர்களுடைய நண்பர்கள், இவர்களுடைய அதிக அரசு அதிகாரிகள் எல்லாருமே வந்து சீக்கிரட்டாக ஒன்று கூடுவாங்க. எப்போ டைம் கிடைக்குதோ இதை வந்து தூக்கி எறிஞ்சிடணும், இந்த இந்த மன்னராட்சி வேண்டாம், நம்ம வந்து குடியரசை நிலைநாட்டணும், தேர்தல் அரசியலை கொண்டு வரணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் வந்து அவங்களுக்குள்ள இருந்துகிட்டு இருந்தது. அப்போ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் முதல் உலக யுத்தம் வந்து தொடங்கி இருந்தது. அந்த முதல் உலக யுத்தத்தில் துருக்கி படுதோல்வி அடைந்திருந்தது. அந்த ஐரோப்பிய நாடுகள், அதாவது பிரிட்டனாக இருக்கட்டும் பிரான்ஸாக இருக்கட்டும், பல இடங்களை வந்து ஆக்கிரமிச்சிருந்தாங்க. குறிப்பாக இத்தாலி என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னாக்கா, அவங்க தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள ஆப்பிரிக்க நாடுகளை கொண்டு வர ஆரம்பிச்சிருந்தாங்க. குறிப்பாக லிபியா அவங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே போயிருந்தது. அதே மாதிரி இந்த பிரான்ஸ் எல்லாம் என்ன பண்ணாங்க அப்படின்னா, அவங்களும் அதே தான், முழுக்க முழுக்க அந்த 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 ஆப்பிரிக்கா பகுதிகளில் ஒட்டுன பகுதிகளை வந்து அவங்க ஆக்கிரமிச்சிருந்தாங்க. பிரிட்டன் சொல்லவே வேண்டாம், எல்லா நாடுகளையும் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரதுல வந்து அவங்க தீவிரமாக இருந்திருந்தாங்க. ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க, துருக்கிக்குள்ளேயே போக ஆரம்பிச்சிட்டாங்க. குறிப்பாக அந்த கான்ஸ்டான்டினோபிளுக்குள்ளே உள்ள போக ஆரம்பிச்சிட்டாங்க. உலகத்தில் இருக்கிற ஒட்டுமொத்த முஸ்லீம்களும் கதி கலங்கி நின்ன நேரம் அதுதான். இந்தியாவில் இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் அந்த பிரிட்டிஷுக்கு எதிராக தீவிரமான போராட்டத்தை எடுத்திருந்தாங்க. ஏன் அப்படின்னு சொன்னாக்க, இந்த துருக்கியில் இருக்கக்கூடிய அந்த கலிஃபா அவர் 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 வந்து உயிருக்கும் மேலானவராக அன்னைக்கு வந்து கருதப்பட்டார். அதனால் அவங்க உள்ளே போகக்கூடாது, கலீஃபா ஒன்றும் செய்யக்கூடாது, இந்த கிலாஃபத்தை ஒன்றும் செய்யக்கூடாது அப்படின்னு முஸ்லீம்கள் வந்து பெரிய அளவில் ஒரு ஒரு ப்ரெஷர் கொடுக்கும் பொழுது நாங்கள் கிலாஃபத்தையும் ஒன்றும் செய்ய மாட்டோம், கலீஃபாவையும் ஒன்றும் செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் என்ன நடந்தது அப்படின்னு சொன்னாக்க, உள்ளே போன அந்த படைகள் எல்லா இடங்கள்லையும் சுற்றி வளைச்சிட்டாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தான் முஸ்தபா கமால் என்ன பண்றாரு அப்படின்னு சொன்னாக்க, தன்னுடைய படைகள் மூலியமாக எல்லா இடங்கள்லையும் புகுந்து அந்நிய படைகளை விரட்டுகிறார். அப்படி விரட்டும் பொழுது கான்ஸ்டான்டினோபிள் பிரிட்டிஷாரிடமிருந்து தப்பிக்கிறது. இப்படி தப்பிச்ச உடனேயே கிட்டத்தட்ட ஒரு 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 நூறு நூற்றி ஐம்பது வருஷமா இப்படி ஒரு வெற்றி வந்து முஸ்லீம்களுக்கு அந்த நேரத்தில் கிடைக்கல. இப்போ எப்படி ஒரு வெற்றிக்காக காத்து கொண்டிருக்கிறாங்களோ அன்னைக்கும் அதே சூழ்நிலை தான். என்னைக்கு துருக்கி கடைசியில் விழ ஆரம்பிச்சிருச்சோ அன்னைக்கும் தோல்வியான ஒரு ஒரு சூழ்நிலை தான் அன்னைக்கு உருவாகி இருந்தது. அதே மாதிரி தான் ஒரு நூறு நூற்றி ஐம்பது வருஷத்துக்கு பிறகு ஒரு மிகப்பெரிய வல்லரசை எதிர்த்து ஒரு வெற்றி அடைஞ்ச உடனேயே என்ன ஆயிடுச்சுன்னு சொன்னாக்கா, முஸ்தபா கமால் வந்து உலகம் முழுக்க இருக்கக்கூடிய எல்லா முஸ்லீம்கள் இடத்துலையும் ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல பேர் வந்தது, ஒரு நல்ல ஒரு ஒரு பிரபலம் ஆயிட்டார். இப்படி ஒரு வெற்றியை வந்து இவர் பெற்ற உடனேயே கான்ஸ்டான்டினோபிள்ல இருக்கக்கூடிய கலீஃபா என்ன பண்றாரு அப்படின்னு சொன்னாக்கா, அவரை அழைத்து அவருக்கு பாஷா அப்படின்னு ஒரு பட்டத்தை கொடுக்கிறார். இராணுவ தளபதியாகவும் அவரை நியமனம் செய்கிறார். இப்போ இந்த பாஷாங்கிற பட்டம் அவருக்கு கிடைக்கப்பட்டதுக்கு பிறகுதான் முஸ்தபா கமால் பாஷா அப்படிங்கிற அந்த ஒரு பேர் வந்து அவருக்கு வருது. உலகம் முழுவதும் அந் இந்த பேர் வந்து அப்பவே பிரபலம் அடையுது. ஆனால் கலீஃபாவுக்கு தெரியல அவர் எப்படிப்பட்டவர் அப்படின்னு. நேரம் கிடைச்சதுன்னு சொன்னாக்கா இராணுவ புரட்சி மூலியமாக இந்த கிலாபத்தையே வீழ்த்துவதற்கு அவர் தான் தயாராக இருக்கிறார். ஆனால் என்ன, துருக்கி முழுக்க அந்த நேரத்தில் குழப்பங்கள் சூழ்ந்திருந்தது. ஒரு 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 பக்கம் பிரிட்டிஷ்காரங்க நேரடியாக மோதுறாங்க, இன்னொரு பக்கம் இதே பிரிட்டிஷ்காரங்க தான் முஸ்தபா கமாலையும் இயக்கிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ கலீஃபாவுக்கு ப்ரெஷர் கொடுக்கும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய கலீஃபா என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொன்னாக்க, பிரிட்டிஷோட சரணடையக்கூடிய ஒரு சூழ்நிலை வருகிறது. அப்போ இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் முஸ்தபா கமால் பாட்ஷா கொடுக்குற இந்த வெற்றி கலீஃபா எந்த பக்கம் நிற்கிறதுன்னு தெரியாத அளவுக்கு திணறி கொண்டிருக்கிறார். ஆனால் இவர் இராணுவ தளபதியாக நியமிக்கப்பட்ட உடனேயே இவர்கிட்ட அதிகாரம் வந்ததை உணர்கிறார் முஸ்தபா கமால் பாட்ஷா. இந்த சூழ்நிலையில தான் அவர் சொல்றாரு, நமக்கு ஒரு பாராளுமன்றம் வேணும், இந்த நாடாளுமன்றத்தில் நாம வந்து ஒரு குடியரசு அமைக்கணும், தேர்தலை கொண்டு வரணும் அப்படிங்கிற அந்த ஒரு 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 கருத்தை சொல்லும் பொழுதுதான் இப்பதான் இந்த தலைமை கலீஃபா வந்து சுதாகரிக்கிறார். நாம ஏதோ தப்பு பண்ணிட்டோம், இவர் தவறான ஒரு மனுஷன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்றாரு அப்படின்னா, கலீஃபா வந்து ஒரு அறிவிப்பு செய்கிறாரு, அவரை வந்து கொல்ல வேண்டும் அப்படிங்கிற ஒரு உத்தரவு வந்து கொடுக்கப்படுகிறது. ஏன்னா இராணுவ தளபதியாக இருக்காருன்ற அந்த ஒரு காரணத்தினால அவர் வந்து தொடர்றதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அப்போ அவர் என்ன பண்ணுறாருன்னா, இவரை வந்து கொல்ல வேண்டும் அப்படிங்கிற அந்த ஒரு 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 அறிவிப்பை வந்து பிரகடனம் செய்கிறார் கலீஃபா. அப்படி உத்தரவு செய்யும் பொழுது யார் வேணாலும் அவர் கொல்லலாம், கொல்பவர் வந்து மார்க்கத்துக்காக இந்த சேவை செய்கிறதுனால அவருக்கு வந்து அல்லாஹ் இம்மையிலையும் மறுமையிலையும் கூலி கொடுப்பான் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தையும் சொல்லுகிறார். இதனால கவனமாக காயை நகர்த்த துவங்குகிறார் முஸ்தபா கமால் பாஷா. அப்போ இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில இந்த முதல் உலக யுத்தம் நடந்துகிட்டு இருக்கு பாருங்க. அந்த முதல் உலக யுத்தத்தில் துருக்கி வந்து படுதோல்வியை சந்திச்சு பல இடங்கள் வந்து எல்லாமே அந்நியர்களுடைய கைக்கு போயிடுச்சு. குறிப்பாக அரேபியாங்கிறது துருக்கியிலிருந்து துண்டிக்கப்பட்டுடுச்சு. அப்போ துருக்கி அப்படிங்கிற ஒரு தேசமே இல்லாத ஒரு சூழ்நிலை உருவாச்சு. இந்த சமயத்தில் தான் செவ்ரஸ் அப்படிங்கிற ஒரு உடன்படிக்கை செய்யப்படுகிறது. இந்த உடன்படிக்கைப்படி துருக்கி இனி துருக்கியர்களுக்கு ஆனது அல்ல, அவர்களுக்கு வந்து அங்கே உரிமை கிடையாது. அவர்களுடைய தேசம் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க அந்த கான்ஸ்டான்டினோபிளை சுற்றி இருக்கக்கூடிய பகுதி மட்டும்தான் அப்படின்னு சொல்லும் பொழுது துருக்கியர்கள் மனம் உடைஞ்சு போயிட்டாங்க. இந்திய முஸ்லீம்களுக்கும் இது மிகப்பெரிய கலக்கத்தை ஏற்படுத்தியது. உலகம் முழுக்க இருக்கக்கூடிய மசூதிகளில் சிறப்பு தொழுகைகள் நடத்தப்பட்டது. முஸ்லீம்கள் கதறி அழுதார்கள், தங்களுக்கான கிலாஃபத் நிலைநாட்டப்பட வேண்டும் அப்படிங்கிறதுக்காக. இந்த சூழ்நிலையில் கமால் பாஷா திறம்பட செயல்பட்டு அவர் என்ன பண்றார் அப்படின்னு சொன்னாக்கா, அந்நிய படைகளை வந்து துரத்தி துரத்தி அவர் வந்து தன்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய பகுதியை வந்து விரிவடைஞ்சு கொண்டே வருகிறார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில கலிஃபாவுக்கும் முஸ்தபா கமால் பாஷாவுக்கும் மிகப்பெரிய ஒரு கருத்து வேறுபாடு வந்து கொண்டே இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் ஒரு பெரிய நிலப்பரப்பு துருக்கியை சூழ்ந்திருந்த எல்லா இடங்களையும் முஸ்தபா கமால் பாஷா தன்னுடைய நேரடி கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருகிறார். அதிகாரங்களே இல்லாமல் பொம்மையை போன்று ஒரு பேருக்காக உட்காரக்கூடிய ஒரு கலிஃபாவாக அந்த துருக்கி கான்ஸ்டான்டினோபிள் மாறிவிட்டது. அப்போ இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் மாதம் மூன்றாம் தேதி என்ன முடிவெடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னாக்கா, மிக நிச்சயமாக ஒரே நேரத்தில் ரெண்டு அதிகார பீடங்கள் இருக்கிறது ஒரு தேசத்துக்கு நல்லதாக இருக்காது அப்படின்னு கருதப்பட்டு முஸ்தபா கமால் பாட்ஷா இந்த கிலாஃபத் முறையை ரத்து செய்கிறார். இறைத்தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் உருவாக்கப்பட்ட இந்த இஸ்லாமிய நிர்வாகம் அப்படிங்கிறது அது கொஞ்சம் கொஞ்சமாக வீழ்ச்சி அடைந்திருந்தாலும் கூட ஒரு பேருக்காவது ஒரு முஸ்லீம் ஆட்சி அப்படிங்கிற பேரில் முஸ்லீம்கள் ஒரு தலைமைக்கு கீழே ஒன்றிணைந்திருந்தார்கள். ஆனால் ஆயிரத்தி இருநூறு வருடங்கள் கழித்து முஸ்தபா கமால் பாட்ஷா என்ன பண்ணாருன்னு சொன்னாக்கா, இதை முற்றிலுமாகவே ஒழித்து விட்டார். இனி இப்படி இயங்க வேண்டிய அவசியம் வந்து கிடையாது. இஸ்லாம் அப்படிங்கிற அந்த ஒரு மதத்தை யாரும் பின்பற்ற வேண்டிய அவசியம் கிடையாது. எல்லாரும் தேசிய மக்களாக அவரவர் நாட்டை அவரே ஆண்டு கொள்ளலாம் அப்படிங்கிற அந்த எண்ண ஓட்டத்தில் எல்லா நிலப்பரப்புகளும் துண்டு துண்டாக ஆக்கப்பட்டு விட்டது. ஆக துருக்கி கிலாஃபத் அப்படிங்கிறது ரத்து செய்யப்பட்டது. அதற்கு பிறகு ரத்து செய்யப்பட்ட உடனேயே அங்கு கலிஃபாங்கிற பேர்ல கடைசியாக அமர்ந்திருந்த அப்துல் மஜீத் அவர்கள் பிரான்சுக்கு நாடு கடத்தப்பட்டார் அப்படிங்கிறது தான் வரலாறு. சரி, அதுக்கப்புறம் முஸ்தபா கமால் பாட்ஷா என்னென்ன வேலைகளை அந்த துருக்கியில் பண்ணாரு அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னாக்க, அதாவது அந்த அதிகாரத்தை வைத்து இந்த துருக்கி கிலாஃபத்தை வீழ்த்தி விட்டாலும் கூட உலகம் முழுவதும் இந்த கிலாஃபத்தை மீண்டும் நிலைநாட்டணும் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் வந்து அந்த நேரத்தில் இருந்த எல்லா முஸ்லீம்களுக்கும் இருந்துகிட்டே இருந்தது. இதுக்கு துருக்கி மக்களும் விதிவிலக்கு இல்லை. அப்போ துருக்கி மக்களை வந்து இந்த கிலாஃபத்துங்கிற இந்த சிந்தனையிலிருந்து விலக்கணும் அப்படின்னு சொன்னாக்கா மிக கடுமையான ஒரு நடவடிக்கையை வந்து எடுத்தே ஆகணும் அப்படிங்கிறது முஸ்தபா கமாலோடைய ஒரு எண்ணமாக இருந்தது. அப்போ அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவர் எது மாதிரியான நடவடிக்கைகளை எடுத்தார் அப்படின்னு சொன்னாக்கா, யாரும் நினைத்து பார்க்க முடியாத பயங்கரமான தடாலடியான நடவடிக்கைகள் எல்லாமே அவர் வந்து எடுத்தார். முஸ்தபா கமால் பாஷா உண்மையில் ஒரு பக்காவான நாத்திகர். அவர் வந்து முஸ்லீமாக பிறந்தாரே தவிர அவர் முஸ்லீமாக வாழ்ந்தாரா அப்படின்னு சொன்னாக்கா மிக நிச்சயமாக கிடையாது. அவர் அவர் முழுக்க முழுக்க ஒரு நாத்திகம் அப்படிங்கிற அந்த ஒரு கான்செப்டில் இருந்தா இருந்தார். அதே சமயம் அது எல்லார் மேலேயும் அவர் திணிக்கவும் நினைத்தார் அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா அந்த முஸ்தபா கமால் அவர்கள் எடுத்த அந்த நடவடிக்கை அப்படிங்கிறது ரொம்பவும் பயங்கரமானதாக இருந்தது. எப்படி அப்படின்னு சொன்னாக்கா, குரானை யாரும் இனிமே குரானை இனிமே யாரும் அரபியில் படிக்கக்கூடாது அப்படின்னு உத்தரவிட்டார் அவர். அதுக்கப்புறம் துருக்கி மொழியில் மட்டும்தான் இந்த குரானை ஓத வேண்டும் அப்படிங்கிற அந்த ஒரு ஆணையை பிறப்பித்தார். தர்காக்கள் இடித்து தரமட்டமாக்கப்பட்டது. தர்காக்கள் அப்படின்னா தெரியும் முஸ்லிம் மகான்கள், தர்காக்கள் அப்படின்னா தெரியும் முஸ்லிம் மகான்களாக கருதப்படக்கூடியவர்கள் இறந்ததற்கு பிறகு அவர்களுடைய சமாதிகள் அடையாளப்படுத்தப்படும். அது எல்லாமே துருக்கியில் முஸ்தபா கமால் பாஷா என்ன பண்ணாருன்னா இடித்து தரமட்டமாக்கினார். அதற்கு பிறகு அவர் என்ன பண்ணார் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, அந்த மசூதிகள்லாம் இனி தொழுகை அரபியில் நடக்கக்கூடாது அப்படின்னு கடுமையான முறையில் தடை விதித்தார். கண்டிப்பான முறையில் துருக்கி மொழியில மட்டும்தான் இந்த தொழுகை நடக்கணும் அப்படின்னு சொன்னார். இது போக தொழுகைக்கான அழைப்பு அப்படிங்கிற அந்த பாங்கோசை இருக்கு பாருங்க, அது முழுக்க முழுக்க அரபியில் இருக்கக்கூடாது அப்படிங்கிற அந்த ஒரு தடை விதிக்கப்பட்டது. அது துருக்கி மொழியில தான் இருக்கணும் அப்படின்னு சொன்னார். இதே போக அந்த முஸ்லீம் மதரசாக்கள் இருக்கு பாருங்க, அங்கதான் இஸ்லாமிய கல்வி கற்பிக்கப்படும். அந்த மதரசாக்கள் எல்லாமே முற்றிலுமாக தடை செய்யப்பட்டது. அது அரபியில் மட்டுமல்ல, துருக்கியில் கூட இயங்கக்கூடாது, அதாவது அரபு மொழியில் மட்டுமல்ல துருக்கி மொழியில கூட இயங்கக்கூடாது அப்படிங்கிற அந்த ஒரு தடை உத்தரவையும் பிறப்பித்தார். எல்லா மதரசாக்களும் இடித்து தரைமட்டமாக்கப்பட்டது அல்லது வேறு கட்டிடங்களாக மாற்றப்பட்டது. இது போக அரபு பேரில் வந்து இனிமேல் யாருமே வந்து பேர் வைக்கக்கூடாது. ஏற்கனவே அரபு பேர்களில் இருக்கிறவங்க தங்களுடைய பேர்களை துருக்கி மொழியில மாற்றணும் அப்படிங்கிற அந்த ஒரு உத்தரவையும் கொண்டு வந்தார். அதாவது அப்துல்லான்னு பேர் இருந்தது அப்படின்னு சொன்னாக்கா அது அரபு பேர், அதை எடுத்துட்டு நீங்கள் மிக கண்டிப்பான முறையில் துருக்கி மொழியில தான் உங்களுடைய பேரை வச்சாகணும் அப்படிங்கிற அந்த ஒரு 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 கட்டளை வந்து பிறப்பிக்கப்பட்டது. தன்னுடைய பேரை கூட என்ன பண்ணிட்டார் அப்படின்னு சொன்னாக்கா முஸ்தபா கமால் பாஷான்னு இருந்தது பாருங்க, அதெல்லாமே தூக்கிட்டார். ஏன்னா முஸ்தபாங்கிறது அரபு பேர், கமால்ங்கிறது அரபு வார்த்தை, இது எதுவுமே எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அத்தா துர்க் அப்படின்னு வச்சுக்கிட்டாரு. அத்தா அப்படின்னு சொன்னாக்கா தந்தைன்னு அர்த்தம், துர்க் அப்படின்னு சொன்னால் துருக்கின்னு அர்த்தம். துருக்கியின் தந்தை அப்படிங்கிற பேரை அவர் தனக்குத்தானே வைத்து கொண்டார். இது போக இன்னும் என்ன பண்றாரு அப்படின்னு சொன்னாக்கா, பெண்கள் மிக கட்டாயமாக புர்கா அணியக்கூடாதுன்னு தடை பண்ணிட்டார். இன்னைக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க இந்தியாவில், அன்னைக்கு அவர் செஞ்சே காமிச்சிட்டார். என்ன பண்ணிட்டார் அப்படின்னு சொன்னால், பெண்கள் கண்டிப்பாக புர்கா அணியக்கூடாது அப்படின்னு தடை விதித்தார். அதே சமயம் அவர்களுடைய ஆடைகள் எந்த அளவுக்கு வேணாலும் குறைந்திருக்கலாம் அப்படிங்கிற அந்த ஒரு நிபந்தனையும் இருந்தது, சூப்பர் நிபந்தனை. அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னு சொன்னாக்கா, பெண்கள் கட்டாயமாக க படிக்க வேண்டும் அப்படின்னு சொன்னார். அப்பவும் பெண்கள் கட்டாயமாக படிச்சுக்கிட்டு தான் இருந்தாங்க. இதெல்லாம் என்னன்னா அந்த ஃபெமினிசத்தை முன்னெடுக்கக்கூடிய ஒரு பில்டப். அப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னாக்கா, பெண்களுக்காக தனி இடஒதுக்கீடுகள் அங்கே உருவாக்கப்பட்டு வேலை வாய்ப்புகளில் பெண்களுக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. ஆண்களுக்கு கிடைக்கக்கூடிய வேலை வாய்ப்புகள் எல்லாமே பெண்களுக்கு மாற்றப்பட்டது.
இன்னும் அதிகமாக என்னென்னலாம் அங்கே நடந்திருந்தது அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னாக்க, இஸ்லாமிய அறிஞர்கள் இருந்தாங்க பாருங்க. ரொம்ப ரொம்ப கொடுமையான ஒரு விஷயமா இதை நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இஸ்லாமிய அறிஞர்கள் இனி இந்த இஸ்லாத்தை வைத்து நீங்கள் பிழைப்பை நடத்தக்கூடாது, உங்களுடைய வாழ்க்கை இஸ்லாமிய அறிஞராக கழியக்கூடாது அப்படிங்கிற மிக முக்கியமான ஒரு உத்தரவை, தடை உத்தரவை செஞ்சு அவர்கள் எல்லாருமே இனிமே களத்தில் இறங்கி உழைக்கணும், அவங்களுக்கு தெரிஞ்ச வேலைகளை செய்யணும், தெரியல அப்படின்னா கூலி வேலையாவது செஞ்சு தான் சாப்பிடணும், இல்லைன்னா பட்னியாக இருக்கலாம், அப்படியே செத்து போயிடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணமெல்லாம் முஸ்தபாவுக்கு வந்து மன்னிக்கணும். இந்த எண்ணமெல்லாம் அத்தாதுர்க்குக்கு வந்து என்ன பண்ணிட்டாருன்னா இதெல்லாம் நடைமுறைப்படுத்தினாரு. இஸ்லாத்தை சொல்லி கொடுக்கறதுக்கு அங்கே ஆளே இல்லாமல் போயிடுச்சு, எல்லா மசூதிகளும் விரிச்சோடு போயிடுச்சு. இஸ்லாம் அப்படின்னா என்ன அப்படின்னு தெரியாத ஒரு சூழ்நிலையே அங்கே உருவாகி இருந்தது. காரணம் ஏன் ஏன் இவ்வளவு அதிரடியாக இந்த செயல்கள்லாம் செய்யப்பட்டது அப்படின்னு சொன்னாக்கா, துருக்கி அப்படிங்கிற அந்த இஸ்லாமிய தலைமை அப்படிங்கிற அந்த ஒரு பேர் வந்து துருக்கிக்கு இருந்துகிட்டே இருந்தது. இன்றைக்கும் அது அரசல் புரசலாக இருந்துகிட்டு இருக்குது. இருந்தாலும் அன்னைக்கு வந்து ரொம்ப தீவிரமாக இருந்தது. எப்போ அந்த கிலாஃபத் ரத்து செய்யப்பட்டதோ மறுபடியும் கொண்டு வர்றதுக்காக இஸ்லாமிய அறிஞர்கள் தயாராக இருந்தாங்க, அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள் தயாராக இருந்தாங்க. ஆனால் இப்படியே இவர்கள் இருந்து கொண்டே இருந்தாங்க அப்படின்னு சொன்னாக்கா மிக நிச்சயமாக இந்த அத்தாதுர்க் வந்து தூக்கி எறியப்படுகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகம் உண்டு. அதனால் அவர் என்ன பண்றாருன்னா ரொம்ப தொலைநோக்கு பார்வையோடு யோசிக்கிறாரு. இப்போ இந்த இந்த சிந்தனையெல்லாம் இவங்களுக்கு போகணும்னா இஸ்லாத்தை இவர்களுடைய உள்ளத்திலிருந்து எடுக்கணும், அடுத்த ஜென்ரேஷன் இஸ்லாம்னா என்னன்னு தெரிஞ்சுக்க கூடாது. அப்போ என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னாக்கா, இப்போ நம்ம சொன்னோம் பாருங்க, இஸ்லாத்திலிருந்து அவங்கள பிரிக்கிறதுக்கு என்னென்ன செய்ய முடியுமோ அது எல்லாத்தையுமே செஞ்சார். இன்னும் சொல்லப்போனால் துருக்கி மொழிக்கு வந்து எழுத்துக்கள் கிடையாது. அப்போ அந்த எழுத்துக்களை அவங்க எப்படி பயன்படுத்தினாங்கன்னா அரபு மொழியில் எழுதுவாங்க, அரபு மொழியில் துருக்கி மொழியை எழுதுவாங்க எழுத்துக்களால். அவர் என்ன பண்ணிட்டாருன்னா அதையும் கட் பண்ணிட்டார். அதை கட் பண்ணி அப்படியே லட்டின் மொழியில் தான் இனிமேல் எழுதணும் அப்படின்ட்டாரு. இப்போ என்ன ஆச்சுன்னா இஸ்லாத்திலிருந்து, குரான்லேருந்து, அரபு மொழியிலிருந்து, தொழுகையிலிருந்து, இஸ்லாமிய கல்வியிலிருந்து அந்த மக்கள் வெகு தூரம் விலக்கி வைக்கப்பட்டார்கள். இதனால் என்ன ஆயிடுச்சுன்னா அந்த கிலாஃபத் அப்படிங்கிற அந்த சிந்தனையிலிருந்து ஒரு கேப் வந்து அந்த மக்களுக்கு கிடைச்சிருச்சு. உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஒரு மிகப்பெரிய ஒரு இடைவெளியை வந்து இந்த முஸ்தபா கமால் அத்தாதுர்க் உருவாக்குனதுனால என்ன ஆயிடுச்சுன்னா அந்த கிலாஃபத்துக்கிற சிந்தனை வீழ்த்தப்பட்டு அவர்களுக்கு இஸ்லாம் அப்படிங்கிற அந்த ஒரு நினைவிலிருந்தும் அந்த மக்கள் வந்து விலகிட்டாங்க அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள முடியும். இன்றைக்கும் நீங்கள் துருக்கிக்கு போனீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய பல பெண்கள் வந்துட்டு ஒரு இஸ்லாமிய பெண்ணா எப்படி இருப்பாங்க அப்படின்னு முஸ்லீம் இல்லாதவங்களுக்கு கூட தெரியும். ஆனால் துருக்கி பெண்களை பார்க்கும்போது அப்படியே அதுக்கு நேர்மாறாக இருக்கும். என்னன்னா அரைகுறையான ஆடையோடு தான் அவங்க வந்து வருவாங்க. ஆனால் அவர்களுடைய பேரை நீங்கள் பார்த்தீங்கன்னா மட்டும் ஃபாத்திமா, ஆயிஷா இப்படி வச்சுருப்பாங்க. ஆச்சரியமாக இருக்கும் எல்லாருக்கும். என்னன்னா எல்லாமே இந்த அத்தாதுர்க் போட்ட விதைகள் தான். ஆக கிலாஃபத் வீழ்த்தப்பட்டது மட்டுமல்லாமல் மறுபடியும் இந்த கிலாஃபத் இந்த மண்ணில் வந்துவிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அத்தாதுர்க் செய்த வேலைகள் தான் இது எல்லாமே.
அதுக்கப்புறம் மறுபடியும் இந்த சூழல் எப்போ மாற ஆரம்பிச்சது அப்படின்னு சொன்னாக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதுக்கு பிறகுதான் மாற ஆரம்பிச்சது. கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு வருஷத்துக்கு பிறகுதான் குரான் அவர்களுக்கு அரபு மொழியில் படிக்கிறதற்கு அனுமதி கொடுக்கப்பட்டது. மதரசாக்கள் மறுபடியும் திறக்கப்பட்டது. அரபு மொழி அவர்களுக்கு எழுத பேச அனுமதி கொடுக்கப்பட்டது. அத்தாதுர்க்குடைய காலகட்டத்தில் ஹஜ், உம்ரா எல்லாமே தடை செய்யப்பட்டுச்சு. அது முப்பத்தி மூன்று வருடங்களுக்கு பிறகுதான் மறுபடியும் ஹஜ், உம்ரா செய்வதற்கான அனுமதி கொடுக்கப்பட்டது. அதே மாதிரி பேர்கள் கூட இனி அரபில் வைத்து கொள்ளலாம் அப்படிங்கிற அந்த ஒரு உத்தரவுகள்லாம் வர ஆரம்பிச்சது. பாங்கோலி வந்து அரபு மொழியில் செய்யலாம், தொழுகை அரபு மொழியில் செய்யலாம் அப்படிங்கிற அந்த உத்தரவுகள் எல்லாம் அதற்கு பிறகு அவருடைய மரணத்திற்கு பிறகுதான் வருகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் அத்தாதுர்க் மரணிக்கிறார். அதை தொடர்ந்து மற்றவர்கள் பதவிக்கு வர்றாங்க, அதே சூழலை தான் கொண்டு வர்றாங்க. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்போதில் எதிர்கட்சி ஜெயிக்கும் பொழுதுதான் என்ன ஆகுதுன்னா நம்ம சொன்ன இந்த நிலைகள்லாம் மாறுது. முப்பத்தி மூன்று வருடங்களுக்கு பிறகு மறுபடியும் இஸ்லாம் உள்ள நுழைகிறது. ஆனால் இந்த முறை இஸ்லாம் அங்கே நுழையும் பொழுது வெறும் மதமாக மட்டுமே நுழைகிறது. வெறும் தொழுகை, நோன்பு, ஹஜ்ஜு, உம்ரா, ஜக்காத் இது மாதிரியான விஷயங்களுக்குள்ள மட்டுமே அந்த துருக்கியர்கள் கவனம் செலுத்துகிறார்கள். அத்தாதுர்க் என்ன காரணத்துக்காக இதையெல்லாம் செஞ்சாரோ அது மிகச்சரியாக நடக்க தொடங்கியிருந்தது துருக்கியில். இன்று வரை இஸ்லாம் அங்கே மதமாக மட்டுமே மாறி நிற்கிறது அப்படிங்கிறது தான் வரலாறு. ஆக இந்த இஸ்லாமிய நிர்வாகம்ங்கிற பேர்ல முஸ்லிம் நிர்வாகம் துருக்கி தலைமையில் இயங்கி கொண்டிருந்த பொழுது அதை எப்படி வீழ்த்துவ வீழ்த்தலாம் அப்படின்னு வந்து மேற்கத்தியர்கள் நினைத்தார்களோ அந்த மிஷினரியை வைத்து எப்படியெல்லாம் வேலை செய்ய முடியுமோ அதெல்லாம் செய்தார்கள். அதில் அவர்கள் வெற்றியும் பெற்றார்கள். அத்தாதுர்க் முழுக்க முழுக்க ஒரு துருக்கியர் தான். தன்னுடைய அந்த துருக்கி இனத்தாரை வைத்தே அந்த துருக்கியை வந்து வீழ்த்தினாங்க மேற்கத்தியர்கள் அப்படிங்கிறது தான் வரலாறு. இன்று துருக்கி தன்னுடைய அந்த தலைமை பீடத்தை இழந்து ஐரோப்பாவில் ஒரு சின்ன நாடாக மாறி நின்று கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது நம்ம இன்னைக்கு பார்த்து கொண்டிருக்கிறோம். மிக நிச்சயமாக இந்த செய்திகள் எல்லாம் உங்களுக்கு புதியதாக இருந்திருக்கலாம். ஏன்னா யூடியூப்ல நம்ம பார்த்த வரைக்கும் துருக்கியுடைய அந்த அத்தா துர்க்கை பற்றின விஷயங்கள் இந்த அளவுக்கு வந்து எங்கேயும் பகிரப்பட்டதாக தெரியல. தமிழில் நம்ம தான் முதல் முறையாக கொடுத்துருக்கோம்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இது பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னாக்கா உங்களுடைய நண்பர்களுக்கும் இது மாதிரியான வீடியோக்களை வந்து பகிர்ந்து விடுங்க. இறைவன் நாடினால் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி நேயர்களே.